கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டு பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு. ஸோ அந்த ஹிட்டை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் அவர்கள் மறுபடியும் லைக்காட்ட போய் பேசினாரு. ஸோ இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இந்த பார்ட்டை வந்து மறுபடியும் நீங்கள் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய லாபம் கிடைக்கும், அங்கேருந்து ஒரு கண்டினியூட்டி மாதிரி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணி லைக்காட்ட போய் பேசி இந்தியன் செகண்ட் பார்ட் எடுத்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த படம் இல்லை, பயங்கரமான ஒரு லாஸை கொடுத்துருச்சு லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ படமே எடுக்கிறதுல அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸில் மாட்டிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ லைக்கா வந்து அடுத்த படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாலும் அவங்க சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. லாஸ்ட்டாக வந்து ஜேசன் சஞ்சய், விஜயோட பையனான ஜேசன் சஞ்சய் அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருந்தாரு. எந்த படத்தைனா நம்ம சுதீப் கிஷானை வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருந்தாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒர்க் அவுட் ஆகல. படம் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் ரன் ஆகிறதையோ இல்லை வந்து டேக் ஓவர் ஆகிறது யாருமே எந்த ஒரு நியூஸுமே ஷேர் பண்ணல. ஸோ இப்போ ஆனால் என்ன நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா indian3 அந்த படத்தோட ஃபுல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் கையில் தான் இருக்குதாமா. ஸோ சங்கர் எடிட் பண்ணி ஃபைனல் காப்பி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. பட் என்ன நியூஸ் வந்து இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்குன்னா நம்ம kamalhaasan சார் வந்து அந்த படத்துக்கான காப்பி ரைட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறது கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம kamalhaasan சாருக்கு ஒரு மிகப்பெரிய பேமெண்ட் வந்து பாக்கி இருக்குது அப்புறமா சொல்லப்படுது. ஸோ அந்த பேமெண்ட்டை வந்து கொடுத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நான் வாங்கி ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தியேட்ரிக்கல் ரீச் வந்து லைக்கா வந்து பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெட்ஃப்ளிக்ஸே வாங்கி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா போட்டிருந்தாங்கல்ல. ஸோ அந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan சார் வந்து அந்த காப்பி ரைட் அப்படின்றது சைன் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து சங்கர் தான். ஏற்கனவே அவர் பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் படத்துலேயே வந்து மிகப்பெரிய லாஸை பண்ணி விட்டாரு. ஸோ அந்த படத்தோட கதை கேட்கும்போதே நம்ம kamalhaasan சாருக்கு தெரியுமாமா அந்த படத்தோட ஸ்டோரி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம சங்கர் சார்கிட்ட எவ்வளோ பேசியும் ஒர்க் அவுட் ஆகலை. ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் சார் வந்து இந்த indian2 படத்தோட ஃபுட்டேஜஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே எடுத்து முடிச்சிட்டாரு. அதுக்கு பொருள் செலவே பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து நிறைய பண்ணிட்டாங்க. அதனால இந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி ஆகணுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்தில் நம்ம kamalhaasan சார் மாட்டிக்கிறதுனால இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடிச்சு ரிலீஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு indian2. ஆனாலுமே ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த படம் ஓடல. இப்போ வந்து indian3 release பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதுனால ஸோ எனக்கு வர பேமெண்ட் பேலன்ஸை வந்து பண்ணுங்க, அப்போ தான் நான் உங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி kamalhaasan சார் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். indian3க்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.